கோபிச்செட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூரில் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்து 400 மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூர் குருவரெட்டிப்பட்டியில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்று வருவதாக மதுவிலக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அந்தியூர் குருவரெட்டிப்பட்டி பகுதிக்கு சென்ற மதுவிலக்கு டிஎஸ்பி சண்முகத்தின் தலைமையிலான குழுவினர் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அக்னி மாரியம்மன் கோவில் அருகே உள்ள மயானம் அருகில் இருவர் சட்டவிரோதமாக மது பாட்டில்களை அதிக விலைக்கு விற்பனை செய்வது தெரியவந்தது. தொடர்ந்து விற்பனைக்காக வைத்திருந்த 65,000 மதிப்புள்ள 400 மது பாட்டில்களை பறிமுதல் செய்த மதுவிலக்கு காவல்துறையினர் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மது விற்பனையில் ஈடுபட்டு வந்தது குருவரெட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் 46 வயது என்பதும் அதே பகுதியைச் சேர்ந்த செல்லவேல் என்பதும் தெரியவந்தது. மேலும் அப்பகுதியில் 15 நாட்கள் நடக்கும் அக்னி மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருவதும் கோவிலுக்கு வருபவர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்வதும் தெரியவந்தது. பின்னர் மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்த இருவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.